நடுச்சாமத்துல முப்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இப்படி ஒரு Perfect அப்பம் சாப்பிட்டோம்னா நம்பியா மக்களே போறீங்க. அது எங்க சாப்பிட்டோம்ங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்படி ஒரு Perfect அப்பம் சாப்பிட உங்களுக்கும் ஹெல்ப்பா இருக்கும் மக்களே. Maruthamunai பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த அன்வர் பேக்கரிக்கு நடுச்சாமம் ரெண்டரை மணிக்கு முப்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து இந்த அப்பத்தை சாப்பிடும் போது தாங்க அட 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 இந்த அப்பத்துக்கு பிறகு தாங்க தூக்கம் இல்லாமன்னு தோணுங்க. ஃபுல்லா பால் போட்டு இந்த கன்சிஸ்டன்சில இருக்கிற இந்த அப்பத்தை சுகர்ல தொட்டு வாய்க்கில வச்ச மெய் மறந்துடுங்க. ஈவினிங்ல சாப்பிடுற அப்பத்தை விட மார்னிங்ல சாப்பிடுற அப்பம் எப்பவுமே நம்ம ஃபேவரட் தாங்க. அதுலயும் இப்படி நைட் டிரைவ் ஒன்று பண்ணி ரிலாக்ஸா வந்து சாப்பிட்றதெல்லாம் தனி ஃபீலிங்குங்க. ஏர்லி மார்னிங் டூ தேர்ட்டில இருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் தாங்க இந்த அப்பம் அவைலபிள் ஆயிருக்கும் இந்த அன்வர் பேக்கரியில. அண்ட் ஃபைனலா நம்ம பானம் நம்ம உசுறு அதாங்க மில்க் my tea ஒன்னையும் அடிச்சுட்டு வந்தாச்சுங்க. எந்த பயணமா இருந்தாலும் மில்க் my tea ஒன்னு அடிச்சா தாங்க போன பயணமே ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இந்த வீடியோ ஃப்ரெண்டுக்கு அனுப்பி எவ்வளவோ அனுபவிச்சுட்டோம், இந்த Perfect அப்பத்தையும் அனுபவிச்சுட்டு வருவோம்னு சொல்லுங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Until then, bye.